Welcome to Agilan Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிறிஸ்பியான பிரான் ஃப்ரை. வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து முந்நூறு கிராம் வந்து ப்ரான் எடுத்திருக்கோம். இப்போ ப்ரானுக்கு வந்து நம்ம வந்து மேரினேஷன் பண்ண போகிறோம். மைதா மாவு எடுத்திருக்கேன். அது ஒரு நீங்கள் ஒரு ஃபைவ் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதேமாதிரி கார்ன்ஃப்ளவரும் ஒரு ஃபைவ் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெப்பர் போட்டுக்கலாம், காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. முட்டை ஒன்று எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா வந்து அடிச்சுக்கோங்க. விஸ்கு வச்சு இது பண்ணுங்கள். அந்த ம மஞ்சக்கரு வந்து நல்லா கரையணும். டார்க் எல்லோயிஷாக ஆயிடணும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா டார்க் எல்லோயிஷ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து அடிச்சுக்கணும். ஓகே, இப்போ இதை வந்து ஐஸ் வாட்ரு ஊற்றி, நீங்கள் ஐஸ் வாட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்பினஸ் கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை நல்லா விஸ்கு வச்சு கிளறி விடுங்க. இந்த பிளெண்ட் பண்ணி இந்த முட்டையும் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஐஸ் வாட்டர் மிக்ஸ் ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன், நல்லா கரைஞ்சிருச்சு. தோசை மாவு பதத்தில் இருந்தால் ஓகே. இப்போ வந்து காரத்துக்கு வந்து ரெட் சில்லி வந்து போட்டிருக்கேன். ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் ஒன்றேகால் டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வந்து முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பண்ணி வச்ச பேட்டரில் வந்து மிக்ஸ் பண்ணி ப்ரெட் கிராம்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு பொரிக்கும் போது ஈஸியாக இருக்கும். டிப் பண்ணுங்கள். டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் கிராம்ஸ் வந்து நான் வீட்டில் இருக்கிற ப்ரெட்டில் தான் வந்து எஜஸ் மட்டும் கட் பண்ணி கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டிப் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா ப்ரெட் கிரா எல்லா ப்ரானையும் வந்து நீங்கள் பேட்டில் பேட்டரில் வந்து டிப் பண்ணி ப்ரெட் கிராம்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. நான் எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், ப்ரெட் கிராம்ஸில் போட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நான் வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க. உங்களுக்கு போடும்போது ப்ரெட் கிராம்ஸ் போட்டதுனால உங்களுக்கு எல்லாம் வந்து எண்ணெயில் வந்து ப்ரெட் கிராம்ஸ் வந்து இதாகுது பாருங்கள் சைடில்.
இந்த மாதிரி வந்து டபுள் சைடு திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸில் குக் பண்ணால் குக் ஆயிரும். ஏன்னா ப்ரான் வந்து உங்களுக்கு ஒரு ஈஸியாக குக் ஆகிற ஒரு இது. குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. குக் ஆயிடுச்சு. அதேமாரி மீதி இருக்கிற ப்ரானையும் போட்டு எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
சுவையான ப்ரான் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.